வணக்கம் நண்பர்களே. ஒரு சின்ன கேள்வியுடன் இந்த கதையை ஆரம்பிக்கலாம். ஒரு நாடு ஒரு கனவின் அடிப்படையில் மட்டும் உலகின் ஒரு முனையிலிருந்து இன்னொரு முனை வரை வளர முடியுமா? இன்று நாம் பார்க்கிற அமெரிக்கா மாபெரும் மலைகள், முடிவே இல்லாத பசுமை நிலங்கள், வறண்ட பாலைவனங்கள், இரண்டு பெரிய கடல்கள். ஆனால் ஒரு காலத்தில் இதெல்லாம் ஒரு கனவு மட்டும்தான். அந்த கனவுக்குத்தான் ஒரு பெயர் இருந்தது: Manifest Destiny. இந்த வார்த்தை ஒரு அரசியல் திட்டமில்லை, ஒரு சட்டமில்லை. இது ஒரு நம்பிக்கை, ஒரு அழைப்பு, ஒரு பைத்தியக்கார கனவு. 18ஆம் நூற்றாண்டில் அமெரிக்காவுக்கு வந்த முதல் செட்லர்ஸ் உலகை ஆள வேண்டும் என்று கனவு காணவில்லை. அவர்கள் விரும்பியது ரொம்ப எளிதான ஒன்றுதான்: சுதந்திரம், பாதுகாப்பு, தங்கள் குடும்பத்துக்கான ஒரு புதிய வாழ்க்கை. அவர்களுக்கு கூகுள் மேப்ஸ் இல்லை, சேட்டலைட் படங்கள் இல்லை, வேகமான பயணம் இல்லை. கண்ணுக்கு முன்னாடி தெரிந்தது ஒரு கடல், ஒரு காடு. ஆனால் அவர்களுடைய மனசுக்குள் ஒரு பெரிய குரல் இருந்தது: இந்த நிலம் நம்ம வாழ்க்கையை மாற்றும். அந்த நம்பிக்கையே மேனிஃபெஸ்ட் டெஸ்டினியின் ஆரம்பம்.
இப்ப அந்த காலத்துக்கு நம்ம மனச கொண்டு போகலாம். 18ஆம் நூற்றாண்டு, ஒரு புதிய உலகம், நிறைய பயம், அதைவிட அதிகமான நம்பிக்கை. அமெரிக்காவுக்கு வந்த அந்த முதல் செட்லர்ஸ், அவர்கள் அரசியல்வாதிகள் இல்லை, வீரர்கள் இல்லை, வரலாறு எழுத வந்தவர்கள் இல்லை. அவர்கள் சாதாரண மனிதர்கள், விவசாயிகள், தொழிலாளர்கள், தங்கள் குழந்தைகளுக்காக நல்ல நாளை தேடிய தாய்மார்கள், தந்தைகள். அவர்கள் விட்டு வந்த வாழ்க்கை எளிதானது இல்லை. அடக்குமுறை, மதத் துன்புறுத்தல், கருத்து சுதந்திரமின்மை. அதனால்தான் அவர்கள் ஒரு முடிவெடுத்தார்கள்: பயந்து கொண்டே வாழ்வதை விட தெரியாததை நோக்கி நடப்பதே மேலென்று. அந்த முடிவுதான் அவர்களை கடலுக்கு அப்பால் அழைத்தது. கப்பலில் ஏறும்போது அவர்கள் ஒரே விஷயத்தை மட்டும் அறிந்திருந்தார்கள்: திரும்பிப் போகும் பாதை இனிமேல் இல்லை என்று. எதிரில் என்ன இருக்கிறது என்று தெரியாது. ஆனால் பின்னால் விட்டு வந்த வாழ்க்கையை விட அது நல்லதாக இருக்கும் என்று அவர்கள் நம்பினார்கள். இந்த நம்பிக்கைதான் மேனிஃபெஸ்ட் டெஸ்டினியின் இதயமாக மாறியது.
இப்ப அந்த காலத்தின் மிகப்பெரிய கேள்விக்கு வருவோம். மேற்கு பக்கம் உண்மையிலேயே என்ன இருந்தது?
யாருக்கும் தெரியவில்லை. அந்த காலத்து வரைபடங்களில் மேற்கு திசை வெறும் காலியாகவே இருந்தது. சில இடங்களில் மட்டும் ஒரு வார்த்தை எழுதப்பட்டிருந்தது: அன்னோன். அந்த வார்த்தைதான் நிறைய பேரை பயமுறுத்தியது. காட்டு மிருகங்கள், முடிவில்லாத பாலைவனம், கடும் குளிர், வழி தவறி அழியும் அபாயம், எல்லாமே சாத்தியமாக இருந்தது. ஆனால் அதே அன்னோன் சிலருக்கு வேறு மாதிரி தோன்றியது. வாய்ப்பு, புதிய தொடக்கம். பயம் சொன்னது, போகாத. நம்பிக்கை சொன்னது, போகாம இருந்தா நீ என்ன ஆவ? அந்த இரண்டு குரல்களுக்கு இடையில் பலர் நின்றார்கள். சிலர் பயத்தை தேர்ந்தெடுத்தார்கள், சிலர் நம்பிக்கையை தேர்ந்தெடுத்தார்கள். நம்பிக்கையை தேர்ந்தெடுத்தவர்கள்தான் வரலாற்றை மாற்றினார்கள். மேற்கு திசை அவர்களுக்கு வெறும் நிலமில்லை. அது தங்கள் விதியை சோதிக்கிற ஒரு அழைப்பு.
இப்ப கதை ஒரு முக்கியமான திருப்புமுனையை அடைகிறது. மேற்கு திசை கனவாக மட்டுமிருந்த காலம் முடிந்து உண்மையை தேடும் காலம் ஆரம்பித்தது. சிலர் கேள்வி கேட்டார்கள், அங்க உண்மையிலேயே என்ன இருக்கிறது? அந்த கேள்விக்கான பதிலை தேடி சிலர் பயணத்தை தொடங்கினார்கள். அவர்கள் வீரர்கள் இல்லை, புகழ் தேடியவர்கள் இல்லை. அவர்கள் ஆய்வாளர்கள், வரைபடம் வரைப்பவர்கள், உண்மையை கொண்டு வருபவர்கள். காடுகள் தாண்டினார்கள், ஆறுகள் கடந்து சென்றார்கள், மலைகளை மௌனமாக கடந்தார்கள். அவர்கள் பார்த்தது பயம் தரும் உலகமில்லை, அது அளவிட முடியாத ஒரு பெரிய உலகம். பசுமை நிலங்கள், வளமான ஆறுகள், முடிவே தெரியாத நிலப்பரப்புகள். அந்த காட்சிகள் ஒரு செய்தியை சொல்லின: இந்த நிலம் ஒரு நாடாக மாறக்கூடியது. அவர்கள் திரும்பி வந்தார்கள், வெறும் கதைகளோடு இல்லை, வரைபடங்களோடு, அளவுகளோடு, உறுதியோடு. அன்றைய கனவு, அன்றைய நம்பிக்கை இப்போது சாத்தியமென மாறியது. Manifest Destiny இனிமேல் ஒரு எண்ணம் மட்டுமில்லை, அது ஒரு உறுதியான பாதையாக மாறியது.
இப்ப அந்த கனவு உண்மையான பயணமாக மாறிய தருணம். மேற்கு திசை நோக்கி வேகன் பயணங்கள் தொடங்கின. அது வீரர்களின் பயணமில்லை, அது குடும்பங்களின் பயணம். தாய்மார்கள், தந்தைகள், கைகளில் குழந்தைகள். அவர்களிடம் நிறைய பொருட்கள் இல்லை. சில உடைகள், கொஞ்சம் உணவு, அதைவிட அதிகமான நம்பிக்கை.
பயணம் ஒவ்வொரு நாளும் சோதனைதான். சில நாட்கள் கடும் வெயில், சில நாட்கள் உறைய வைக்கும் குளிர், சில நாட்கள் உணவு தீர்ந்தது, சில நாட்கள் நம்பிக்கை கூட குறைந்தது. சிலர் பாதியிலேயே நின்றார்கள். சிலர் பயணத்திலேயே தங்கள் உயிரை இழந்தார்கள். அந்த தருணங்களில் கேள்வி ஒன்று எழுந்தது. இந்த வலி உண்மையிலேயே தேவையா? பதில் உடனே வரவில்லை. ஆனால் ஒவ்வொரு காலையும் அவர்கள் மீண்டும் எழுந்தார்கள். ஏனெனில் அவர்கள் முன்னால் ஒரு கனவு இருந்தது. அந்த கனவுதான் அவர்களை நகர வைத்தது. Manifest Destiny இங்கே ஒரு வார்த்தை இல்லை. அது மனித மனத்தின் உறுதி.
இங்கே கதை மெதுவாக கனமாகிறது. Manifest Destiny ஒரு கனவாக இருந்தாலும், அதன் நிழல் சிலருக்கு இருட்டாக விழுந்தது. அந்த நிலங்களில் settlers வருவதற்கு முன்பே மக்கள் வாழ்ந்தார்கள். அவர்கள் நேட்டிவ் மக்கள். அந்த நிலம் அவர்களுக்கு சொத்து இல்லை. அது வாழ்க்கை, அடையாளம், ஆன்மா. Settlers முன்னேறினார்கள். பாதைகள் உருவானது. நகரங்கள் வளர்ந்தது. அதே நேரத்தில் நேட்டிவ் மக்கள் பின்னுக்கு தள்ளப்பட்டார்கள். நிலம் பறிக்கப்பட்டது, பழக்கங்கள் மறைந்தது, வாழ்வாதாரம் சிதைந்தது. இங்கே கேள்வி ஒன்று எழுகிறது. ஒருவரின் கனவு இன்னொருவரின் அழிவாக மாறலாமா? அந்த காலத்தில் பதில் எளிதாக இல்லை. மோதல்கள் நடந்தது, உயிர்கள் இழந்தது, நம்பிக்கைகள் உடைந்தது. Manifest Destiny இங்கே ஒரு வெற்றி கதை இல்லை. அது ஒரு வலி. அந்த வலியை புரிந்து கொள்ளாமல் இந்த வரலாற்றை முழுமையாக புரிந்து கொள்ள முடியாது. ஏனெனில் உண்மையான வளர்ச்சி என்றால் தன் வெற்றியோடு தன் தவறுகளையும் ஏற்றுக்கொள்வது.
இப்ப இந்த கதை இன்னொரு நிலைக்கு நகருகிறது. வெளியே நடந்த மோதல்களை விட உள்ளே நடந்த மோதல்கள் அதிகமாக இருந்தன. சிலர் கேள்வி கேட்டார்கள், நாம் சரியான பாதையில்தானா நடக்கிறோம்? Manifest Destiny ஒரு கனவுதான், ஆனால் அந்த கனவின் விலை என்ன? இந்த கேள்வி அரசியல்வாதிகளுக்குள்ள மட்டுமில்லை, அது சாதாரண மக்களின் மனசுக்குள்ளேயும் எழுந்தது. சிலர் சொன்னார்கள், வளர்ச்சி தவிர்க்க முடியாதது. சிலர் சொன்னார்கள், வளர்ச்சி நியாயமாக இருக்கணும். இந்த இரண்டு குரல்களுக்கு இடையே ஒரு நாடு தன்னைத்தான் பார்ப்பதை கற்றுக்கொண்டது. வெற்றிகளை மட்டும் கொண்டாடினால் போதாது, தவறுகளையும் நினைவில் வைத்தால்தான் முன்னேற்றம் முழுமையடையும். இந்த புரிதல்தான் ஒரு நாட்டை முதிர்ச்சியடையச் செய்கிறது. Manifest Destiny இங்கே ஒரு புதிய அர்த்தம் பெறுகிறது.
கனவு மட்டுமல்ல, பொறுப்பும்.
இப்ப அந்த கனவு மெதுவாக வடிவம் எடுக்க ஆரம்பிக்கிறது. மேற்கு திசை வெறும் நிலமாக இல்லை. அது ஒரு எதிர்காலமாக மாறியது. சாலைகள் உருவானது. பாலங்கள் கட்டப்பட்டது. நகரங்கள் வளர்ந்தது. பள்ளிகள் வந்தது. சந்தைகள் உருவானது. சட்டங்கள் எழுதப்பட்டது. தனித்தனி செட்டில்மெண்ட்ஸ் மெதுவாக ஒரே நாடாக இணைந்தது. அட்லாண்டிக் கடலிலிருந்து பசிபிக் கடல் வரை ஒரு தொடர்ச்சியான அடையாளம் உருவானது. இது ஒரு நாளில் நடந்த மாற்றமில்லை. இது பல தலைமுறைகளின் உழைப்பு, வலி, நம்பிக்கை. Manifest Destiny இங்கே முழுமையடையவில்லை. ஆனால் அது ஒரு திசையை கொடுத்தது. நாம் ஒன்றாக ஒரு நாடாக மாறலாம். அந்த எண்ணமே அமெரிக்காவை ஒரு கனவிலிருந்து ஒரு நாட்டாக மாற்றியது.
இப்ப இந்த கதையை இன்று 2025 ஆண்டுக்கு கொண்டு வரலாம். Manifest Destiny ஒரு வரலாற்றுச் சொல் மட்டுமில்லை. அது ஒரு மனநிலை. நான் இங்கேயே நின்று விடுவேனா என்ற கேள்வி. அதற்குப் பிறகு எழும் இன்னொரு கேள்வி. இல்லை, நான் இன்னும் மேலே போகலாமே. இன்றைய உலகத்தில் அந்த மேற்கு நிலமாக இல்லை. அது ஒரு ஐடியா, ஒரு வாய்ப்பு, ஒரு புதிய திசை. ஆண்டர்பிரினர்ஸுக்கு அது ஒரு ஸ்டார்ட் அப். மாணவர்களுக்கு அது ஒரு கனவு வேலை. கிரியேட்டர்ஸுக்கு அது ஒரு புதிய குரல். தமிழ் ஆடியன்ஸுக்கு இது ரொம்ப நெருக்கமான ஒன்று. நம்ம ஊர் சின்னதா? நம்ம வாய்ப்பு குறையா? Manifest Destiny இந்த கேள்விகளுக்கு பதில் சொல்கிறது. உன் கனவு சின்னதல்ல. காலம் மாறியிருக்கு, இடம் மாறியிருக்கு. ஆனால் மனித மனசின் திசை மாற்றும் கனவு மாறவே இல்லை.
இப்ப இந்த கதையின் கடைசி இடத்துக்கு வந்திருக்கிறோம். Manifest Destiny ஒரு நாட்டின் வரலாறு மட்டுமில்லை, அது ஒரு மனித உணர்வு. நான் இங்கே நிற்கப் போவதில்லை என்று சொல்லும் ஒரு அமைதியான குரல். அந்த குரல் அன்று செட்லர்ஸ்குள் இருந்தது. அதே குரல் இன்று உங்களுக்குள்ளும் இருக்கிறது. நீங்கள் ஒரு பெரிய நாட்டை கட்ட வேண்டியதில்லை. ஆனால் உங்கள் வாழ்க்கையை கட்ட வேண்டியிருக்கிறது. பயம் வரும், சந்தேகம் வரும், இது நடக்குமா என்று கேள்வி வரும். அது இயல்புதான். ஆனால் அந்த கேள்விக்கு மேல ஒரு கேள்வி இருக்கு. நான் முயற்சி கூட செய்யாமல் நிறுத்திடுவேனா? Manifest Destiny நமக்கு இதைத்தான் நினைவூட்டுகிறது. கனவு தானாக நடக்காது. ஆனால் கனவு இல்லாமல் எதுவும் ஆரம்பிக்காது.
உங்கள் மேற்கு எது? உங்கள் அழைப்பு எது? அது பெரியதாக இருக்கலாம், சிறியதாக இருக்கலாம். ஆனால் அது உங்களுடையது. அந்த குரலை மௌனப்படுத்தாதீர்கள். அதை பின்தொடருங்கள். இந்த பயணம் உங்களுக்காகவே. Love you all. Take care. Bye.